வெஜ் கோலாப்பூரி சப்ஜியாக நம்ம கொடுக்குறோம்.
எல்லா காய்கறிகளும் போட்டு ப்ளஸ் அந்த பன்னீரோட போட்டு சாதத்தோட சாப்பிடும்போது எல்லா காய்கறியோட ஃபீல் நல்லா இருக்குண்ணா.
மட்டன் கறியில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
Super super.
Brother, நாய்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
அண்ணன் சீனிவாசன் அவர் தான் நம்மளை இங்கே கூட்டின்னு வந்திருக்காரு. ஹரியானாவிலேருந்து கர்னால் வந்திருக்கிறோம்.
கர்னாலா?
கர்னால்.
கரிநாளா கர்னாலா?
கர்னால் கரிநாள் பொங்கலுக்கு மறுநாள் வரதான் கர்னால்.
இங்கே வந்து கர்னால்.
அண்ணன் வீட்டில் தான் தங்க போகிறோம் இன்றைக்கி. நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
அண்ணன் வந்து ஸ்ரீனிவாசன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்னா நம்ம ஆரம்பத்தில் கிளம்பும் போதே நம்ம ஒவ்வொரு ஊராக நம்ம ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஃபோன் பண்ணவங்களுக்கு எப்படி நம்ம நம்பர் சேவ் பண்ணி வச்சுருந்தோமோ அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சு நம்ம ஃபோன் பண்ணோடனே நீங்கள் எப்போ வருவீங்கன்னு கேட்டாரே ஒழிய ஏன் வருவீங்கன்னு கேட்கல. அந்த மாதிரி வந்தோடனே ஃபோன் அடித்தோம், எனக்கு டியூட்டி முடியும், நீ அனுப்புகிற லொக்கேஷனுக்கு வந்திருக்கேன். நாங்கள் கரெக்டாக லொக்கேஷன் போனால் அழகாக கூட்டிகிட்டு வந்துட்டார் வீட்டில். என்ன ஒன்று எனக்கு ஒரே ஒரு பயம்.
இல்லை, அவங்களாம் பிஸ்கெட்டு போட்டாங்க.
பிஸ்கெட் போட்டாங்க.
பிஸ்கெட்டு இறங்கின உடனே பிஸ்கெட்டு போட்டாச்சு.
எலும்புலாம் தேடாது. பாருங்கள், ஸ்ரீனிவாச அண்ணன் வீட்டில் வந்து நம்ம இரவு தங்கியிருக்கோம். அங்கே உள்ள பைரவர்லாம் எங்கே தூங்குறான்னு பாருங்கள். கார் மேலே தான் தூங்குவீங்களா நீங்கள்? தரையிலலாம் படுக்க மாட்டீங்களா?
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
The next day.
ஹரியானாவில் முகல் கண்ணால் மார்க்கெட்டுக்கு வந்தோன்னே நம்ம அண்ணன் தான் கூட்டின்னு வந்தார், ஸ்ரீனிவாஸ் அண்ணன். வந்தோம், ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கியாச்சு. இப்படியே இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்னா மளிகை கடைக்கு போகிறோம். இங்கே வந்து நம்ம தேடின மாதிரி அரிசி கிடைக்குதுன்னு இருக்காரு. முக்கியமான பொருள் அந்த அரிசி கிடச்சிருச்சுன்னா முறைப்படி சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
தமிழ்நாட்டு முறைப்படி சாப்பாடு
சாப்பாடு, சாம்பார், ரசம், சப்ஜி, பழம் எல்லாம் கொடுத்து அசல போகிறோம்.
என்ன பழம் சாங்குது?
பிச்சீஸ்ண்ணா.
பிச்சீஸா?
நம்ம ஊட்டியில் ஒரு மரத்தில் சின்ன சின்ன காயாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதோட பழம்.
எங்கேருந்து வருதுன்னு கேளு.
ஏ கேஸ்வார
ஏ பஞ்சாபா?
பஞ்சாப்லேருந்து வருதுங்களாண்ணா.
கிலோ எவ்வளோவா?
100 ரூபா. 100 ரூபியா. அண்ணா வீடு மட்டும் இல்லைன்னா அண்ணன் காரு நாங்கள் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா சின்ன சின்ன சந்தில எல்லாம் அழகாக ஈஸியாக போயிட்டு வந்துடும் இல்லைங்களா. இப்போ அங்கே வந்து காய்கறி வாங்கினோம். இங்கே வந்து மோர் மார்க்கெட்டில் மளிகை பொருட்கள் முக்கியமாக நம்ம தேடின அரிசி அது வாங்குறதுக்காக தான் போகிறோம்.
பார்க்கலாமா?
கண்டிப்பாக.
ஐயா, இது என்னன்னு தெரியுங்களா? சரியாக சொல்லுங்க பார்ப்போம். தாமரை விதை. வெரி குட், கண்டுபிடிச்சிட்டிங்களா?
கிடைத்து விட்டதுண்ணா.
இதானே அந்த அரிசி?
ஆமாங்கண்ணா.
இது பேர் என்ன?
சோனா முஸ்ரி.
சோனா முசிறி.
சாப்பாடுக்கு நல்லா இருந்தால் கர்நாடகாலேருந்து வரக்கூடிய அரிசி.
சரி,
வணக்கம்.
கை சரியாயிட்டானே?
ஒரு அளவுக்கு வந்திருக்குது.
எந்த அளவுக்கு வந்திருக்கு? மேலே தூக்குங்க.
தான் வருது, இதுக்கு மேலே தூக்க முடியல. கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் ஹரியானாவுக்கும் பக்கத்தில் அருமையான புங்க மரத்து தோப்புக்குள்ளே இருக்கிறோம்.
இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கர்னால் அந்த இடத்துல இருக்குன்னா இன்னைக்கு வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட குழந்தைங்கள் நிறைய பேர் பார்த்தோன்னே குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த தோப்பில் அருமையான ஒரு சமையல் ஒன்று பண்ண போகிறோம்ண்ணா.
கர்னால்
கோலாப்பூரி சப்ஜி பண்ண போகிறோம். கோலாப்பூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெங்காலி டிஷ்ஷு. கோலாப்பூரியை வச்சு சிக்கன் கோலாப்பூரி பண்ணலாம், மட்டன் கோலாப்பூரி பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வெஜிடேரியன் ஃபுட் எடுத்ததால் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் கோலாப்பூரி சப்ஜியாக நம்ம கொடுக்குறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 28 ஸ்டேட் இருக்குது. அதில் 21வது ஸ்டேட் வந்து ஹரியானா ஸ்டேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு மேலே வந்து நார்த் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு மாநிலம். இந்த மாநிலம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட இணைந்திருந்த மாநிலம். 1966ஆம் ஆண்டு ஹரியானாவை தனி மாநிலமாக நம்ம இந்திய அரசு வந்து பிரித்து தனி மாநிலமாக கொடுத்தாங்க. பஞ்சாபுக்கும் சரி ஹரியானாவுக்கும் சரி ஒரே தலைநகரம் தான் இருக்குது. பஞ்சாபுக்கு சண்டிகர் தான் தலைநகரம், ஹரியானாவுக்கும் சண்டிகரே தலைநகரம். 11 யூனியன் டெரிட்டரியில் சண்டிகரும் ஒரு யூனியன் டெரிட்டரி தான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு மாநிலத்தில் தான் நம்ம இருக்கிறோம்.
இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தோம்னா, அதாவது கிட்டத்தட்ட 42 வருஷம் கடந்த 2010 வரைக்கும் தமிழ் மொழி இரண்டாவது மொழியாக இருந்தது. அது நம்மளுக்கு ஒரு பெருமையான விஷயம்ண்ணா.
இப்போ பார்த்துருப்பீங்க, அடிக்கடி வந்து ஹரியானாவில் வந்து முதலமைச்சர் வந்து தமிழில் தான் பேசுவார். நீங்கள் பார்த்துருக்கலாம், பார்க்கலாம், நாங்கள் காட்டுறோம்.
உழுதந்து வாழ்வாரே வாழ்வார், மாத்திரெல்லாம் தோலு பெண் செல்பவர். விவசாயத்தையும் போற்றும் ஒரு நாளாக பார்க்கிறேன். ஹரியானா, பஞ்சாப் மற்றும் சண்டிகரில் இருந்து வந்திருக்கும் அனைத்து தமிழ் மக்களை வரவேற்கிறேன். பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.
நல்ல சாப்பாடே கிடைக்காத மக்களுக்கு இன்னைக்கு உணவு கொடுக்க போறோம்னா என்னென்ன கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளை சோறு, கோலாபுரி சப்ஜி, சாம்பார், கேசரி, அப்பளம், ரசம், அவ்வளோதானா கொண்டு அவங்க இருக்கிற பகுதியிலே கொண்டு கொடுக்க போகிறோம்.
வத்தல் கொடுக்குறோம், அப்பளம்
வத்தல் கொடுக்குறோம்.
பொரி வத்தல்.
நான் இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற குழந்தைகள் பெரியவங்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுசரிதா கண்ணன் அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அம்மாவை நினைத்த உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா, அப்பா, அம்மா, கணவர் கண்ணன், மகள் ஸ்ரேயா.
இவங்க எல்லாரும் சேர்ந்து சென்னையில இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க. அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போற குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு இன்னைக்கு வந்து சோறு வடிக்கிறோம். நான் நம்ம ஃபேவரட் கேசரி ஹரியானாவில் வந்து புக் பண்ணுறோம்.
புக் பண்ணுறீங்களா கொடுக்குறீங்களா?
ஹரியானாவில் வந்து ரெடி பண்ணுறோண்ணா.
பெங்காலி ஸ்டைல் வெஜ் கோலாபுரி சப்ஜிக்கு தேவையான பொருள் பார்க்க போறேண்ணா.
சுத்தமான நல்லெண்ணெய், வெங்காயம், நாட்டு தக்காளி, காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸ், குடமிளகாய், பச்சை பட்டாணி, முந்திரி பருப்பு, பட்டை மிளகாய், பன்னீர், காஷ்மீரி மிளகாத்தூள், சப்ஜி மசாலா.
சப்ஜி அப்படின்றது காய்கறிகள். இந்த காய்கறிகளுக்குன்னு கிடைக்கக்கூடிய மசாலா தான் சப்ஜி மசாலா.
சப்ஜி மசாலா, எலுமிச்சம்பழம், பாகிஸ்தான் கல் உப்பு, மல்லித்தழை, மிளகு, கிராம்பு, பட்டை, மல்லி, சீரகம், சோம்பு, கச்சக்கச்சா, ஏலக்காய்.
ஏலக்காண்ணா
நம்ம வெஜிடபிள் கோலாப்பூரி சப்ஜிக்கு ரெண்டு பொருள் முக்கியமாக ஊற வைக்கணும். அது நீங்கள் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சாதான் அது ஊறி சாஃப்டாகி அரைக்கிறதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். முதல் முந்திரி ஒரு கிலோவுக்கு ஒரு 50 கிராம் அளவு முந்திரி எடுத்தால் போதும். நல்ல திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு 6லேருந்து 8 காஞ்ச மிளகா ஒரு கிலோவுக்கு, இதையும் ஊற வச்சுக்கிறோம்.
இப்போ அரைக்கிற மசாலா பூரா வறுத்து எடுத்துக்கிறோம்.
அது ஓகேண்ணா. இப்போ எம்எம் ஏதோ நல்ல விஷயம் சொல்கிறேன்.
அதுக்கு முன்னாடி அதான் நான் என்கிட்ட சொன்னார், எனக்கு கை ஒடிஞ்சதுக்காக 200 பேருக்கு சமையல் பொருள் எல்லாமே நான் கொடுத்துட்றோம், நீங்கள் வந்துட்டு ஆளுங்கெல்லாம் நின்று சமைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு இருக்காரு.
ம், கை ஒடிஞ்சதுக்காக எப்படி நல்ல விஷயம் சரியாகணுன்ட்டு இருக்காரு.
கை ஒடிஞ்சதுக்காக, சரியாகணுன்றதுக்காக. கை ஒடிஞ்சதில்ல, அது வந்து இப்படி ஏறணுமா, இப்படி இறங்கிருக்கா, அப்படி ஏற்றி விடணும், அதுக்கு 200 பேர்.
ஆ, என்னண்ணா
சாப்பாடு நான் செஞ்சு போடுற காசு அவன் கொடுத்துருவான்.
அப்படி இல்லைன்னா அவரு பொருள் வாங்கிக்கிறாரு, செலவு ஏற்றுக்கிறாரு, நாங்க ஆளுங்களா நின்று சமைச்சு தரோம், ஃப்ரீயா சமைச்சு தரோம்.
ஃப்ரீயாக சமைச்சு கொடுத்துரு.
சரி சமைப்போம்.
இதுல
இப்போதைக்கு நம்ம வறுக்கிற பொருள் பார்க்குறோம்.
பேச மாத்துறாங்க.
பேச்ச மாத்துறாரு. நம்ம தேவையான பொருளை வந்து சப்ஜி மசாலான்னு ஒன்று வச்சுருந்துருப்போம். ஸோ அந்த மசாலாவில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அதை வந்து நம்ம வந்து இப்போ மக்கள்கிட்ட காட்டிட்டு அதெல்லாம் வறுத்து அரைச்சிக்க போகிறோம். 10 பேருக்கு சப்ஜி மசாலா செய்யணும் அப்படின்றவங்களுக்கு அளவு சொல்லிடுறேன்னா, 3லேருந்து 4 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 துண்டு சின்னதாக பட்டை, 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு,
பட்டை, சோம்பு தூள்,
சோம்பு
மிளகு 3/4 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 4லேருந்து 5 மிளகாய். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக புளிப்புக்காக சாட் மசாலா வந்து ஆட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு சாட் மசாலா வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்மள்ட்ட சப்ஜி மசாலா இருக்குது. ஸோ இதை மட்டும் மொத்தமாக வறுத்து அரைச்சிக்க போகிறோம்.
இது அப்படியே எண்ணெயே இல்லாமல் ட்ரையாக வறுத்து அப்படியே அந்த மணம் வரும்போது எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்து இதை வந்து நம்ம தனித்தனியாக போட தேவையில்ல, மொத்தமாக அப்படியே சேர்த்து அப்படியே வறுக்க வேண்டியதுதான்.
மிதமான சூட்டில் பதமாக வறுத்துக்கணும்.
அருமையான முறையில் வறுத்தாச்சுங்க. அந்த வாசனை அப்படியே நம்மளை சுற்றி அப்படியே இழுக்கும். அந்த வாசனை வரும்போது எதையுமே கருகாத அளவு அப்படியே எடுத்துக்கிறோம். நம்ம வறுத்து வச்ச மசாலா ரெடியாக இருக்குது.
மசாலா ரெடியாக இருக்கு.
இது கூட நம்ம ஊற வச்ச முந்திரியும் சேர்த்து அரைச்சிக்கணும். நல்லா முந்திரியும் இது கூட சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துன்னு வரோம்.
இந்த மிளகாவை தக்காளியோட சேர்த்து அரைச்சிக்க போகிறோன்னா 10 பேருக்கு 5 தக்காளி. இதே இது ரெஸ்டாரண்ட்டில் வந்து இவங்க சப்ஜியை ட்ரை பண்ணணும் அப்படின்றவங்க காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கலாம்ண்ணா, அப்போ கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ஹரியானாவில் கர்னலில் இருக்கிறோம். இங்கே நம்ம பண்ண போகிற டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா பெங்காலி டிஷ் பண்ணுறோம். வெஜிடபிள் கோலாப்பூரி சப்ஜி. அதுக்காக காய்கறியை வேக வைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கிறோம். காய்கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோங்க.
தேவை கொஞ்சம் அதிகமாக ஊற்றி 10 பேருக்கு 1/4 கிலோ பீன்ஸு, சின்னதாக ஒரு காலிஃப்ளவர், அரை கிலோ பட்டாணி, 2லேருந்து 3 மீடியம் சைஸ் கேரட்டு. இப்போ இதை நம்ம நிறையா பேருக்கு பண்ணுறதுனால நம்ம தண்ணியில் வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துகிட்டு அடுத்த ப்ராசஸ் போகணும்னா, வீட்டில் ஒரு 10 பேருக்கு செய்கிறவங்களா இருந்தால் நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணணும். அதை நான் சமைக்கும் போது சொல்கிறேன்.
நம்ம வாங்கின பாகிஸ்தான் பஞ்சாபி உப்புங்க, அப்படியே பவுடர் ஆகணும்.
ஆனால் இவ்வளோ காய்கறி வேகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம
அப்படியே மூடியை போட்டு வேக வைக்கிறோம்.
சப்ஜி என்ன சொல்லுது?
ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்துருத்துங்க. இன்னும் முழு வேக்காடு வந்ததுன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் ஆகிடும். இப்போ முக்கால் வேக்காடில் இருக்குது, மீதி கால்வாசி வேக்காடு வந்து நம்ம கிரேவிலேயே வேக வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பதத்தில் அழகாக எடுத்துக்கணும். இந்த கோலாப்பூரி சப்ஜிக்கு எப்படி நம்ம ரெண்டு மசாலா ரொம்ப முக்கியமாக அரைச்சோமோ அதே மாதிரி நம்ம அவிச்சு வச்ச காயும் ப்ளஸ் வெங்காயம் குடமிளகாய் எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிக்கணும். வதக்கி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சப்ஜி பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு வதக்கிறதுக்கு ஒரு 100 ml அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இந்த எண்ணெயோட கிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய்கறியில் ஃபுல்லாக ஏறணும் சார். மின்னும் அப்படியே காய்கறி பல பலன்னு மின்னும்.
இன்னொன்று பல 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 பலன்னு மீன் இப்போ நம்ம மின்றோம்ல
இந்த வெயில்லையா?
அந்த மாதிரி. இப்போ நம்ம ஆரம்பத்துலேயே காய் வேக வைக்கும் போது சொல்லியிருப்பேன், 10 பேருக்கு செய்யணும்னா நீ வேறு மெத்தட் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயம் குடமிளகா இதை இப்போ எப்படி எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோமோ அதே மாதிரி காய்கறிகளையும் அதிலேயே ஃப்ரை பண்ணி அரை வேக்காடு வரைக்கும் வேக வச்சு எடுக்கலாம். அது இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஒரு 10 பேருக்குன்னா இந்த மாதிரி வெங்காயம், 2 வெங்காயம், ஒரு சின்னதாக ஒரு குடமிளகா.
நம்ம சைனீஸில் வந்து சில்லி சிக்கன் சாப்பிட்ருப்பீங்க எல்லாரும். அந்த சில்லி சிக்கனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் குடமிளகாய் எப்படி கட் பண்ணுறாங்களோ டைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதுக்கும் நம்ம கோலாப்பூரிக்கும் இந்த வெங்காயத்தும் குடமிளகாவும் டைஸ் ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இது கூட நம்ம முக்கால் வேக்காடு அவிச்சு வச்ச காய்கறி இதையும் சேர்த்து அப்படியே வதக்கிக்கிறோம் எண்ணெயில்.
நேற்றுல வந்து பாண்டிச்சேரி மாஸ்டர் வேறு அழுகுறாருண்ணா.
பாண்டிச்சேரி மாஸ்டர் அழுகுறதா?
ஆமாண்ணா.
ஏன் என்னாச்சு?
இப்போ வெங்காயம் காய்கறியில் கிளேஸ் தெரியணும், கிளேஸ் வரணுன்றாரு. இன்னும் 2 நாள்லையோ 3 நாள்லையோ காஷ்மீர் போகிறோம், ஷூவும் லேஸும் வாங்கலையா?
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஜிம்பலக்கா ஜிம்பலக்கா ஜிம்பல ஜிம்பாலே ஜிம்பலக்கா ஜிம்பல ஜிம்பாலே ஜிம்பாலே ஜிம்பாலே.
கண்ணாடி இப்போ தான் வந்துச்சுங்களா?
எல்லா காய்கறிலையும் அந்த எண்ணெய் ஏறி அந்த கண்ணாடி பதம் மேலே பல பல பலன்னு வந்துடணும். அந்த எண்ணெயோட ஹீட்லேயே அந்த வேகும் போது எண்ணெய்க்கு ஒரு மனம் உண்டு. அந்த மனம் ஃபுல்லாக எல்லா காய்கறிலையும் ஏறினதுக்கப்புறம் அப்படியே இறக்கி வச்சிடணும்.
அடுத்த கடையை வச்சு
அடுத்தது ஒரு 100 ml எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. நமக்கு இல்லை, 1 கிலோ எடுக்கிறவங்க ஒரு 100 ml எண்ணெய். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ரஃப் சாப்புன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் கட் பண்ணலாம். கொஞ்சம் பொடி பொடியாக, ரொம்ப பொடி பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம்.
10 பேருக்குண்ணா மீடியம் சைஸாக ஒரு 4 வெங்காயம்.
சாம்பார் ரெடி ஆச்சா?
தலை தலைன்னு கொதிக்குதே.
அப்படியே மல்லித்தழை போட்டு சும்மா ரெம்மே இறக்கி வச்சிடுறோம்.
வெங்காயம் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதங்கினாங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர்.
இன்னும் 300 கிலோமீட்டர் தான் இருக்கு காஷ்மீர்.
கண்டிப்பாக நெருங்கினே இருக்கிறோம். நம்ம போட்ட அந்த காஷ்மீரி ரெட் சில்லியும் வெங்காயமும் ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கும் போது டைட் பண்ணும். கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம அரைச்சி வச்ச தக்காளி காஞ்ச மிளகா அரைச்சி வச்சிருக்கோம். தக்காளி காஞ்ச மிளகா அதை சேர்த்து பச்சை வாசனை வதங்க போகிற முடியும் நம்ம வதங்கணும். அது கூடயே இந்த மசாலா நம்ம வறுத்து தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் இதுக்கும் கொஞ்சம் பச்சை வாடை ஸ்மெல்லு இருக்கும். அந்த ஸ்மெல்லு போகிற முடிக்கும் இந்த மசாலாவை சேர்த்து அப்படியே வதக்கணுங்க.
நான் பருப்பு ரசம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே என்ன பண்ணுறோம், மல்லித்தழை லைட்டாக மேலே தூக்கிக்கிறோம். போட்டு அப்படியே நுர கிளம்புன உடனே எடுத்துடுறோண்ணா.
இப்போ நம்ம மசாலாக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜி மசாலா, ரொம்ப முக்கியமான மசாலா இது. ஏன்னா சப்ஜி என்னமோ நம்ம வறுத்து அரைச்சதும் இதே மசாலா தான். கூட நம்ம மாஸ்டர் சொன்ன மாதிரி சாட் மசாலா தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோங்க.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. அரை வேக்காடை அவிச்சு வச்சு காய் எடுத்து போய் கொட்டிக்கிறோம்.
நம்ம முக்கால் வேக்காடு அவிச்ச காய் அதோட எண்ணெயில் வதக்கி அருமையாக சேர்க்குறோங்க. இதில் நாங்கள் கோலாப்பூரி,
சோளா பூரி,
கோலாப்பூரி இல்லைன்னா கோலாப்பூரி அட்டகாசமாக இருக்கும். அதில் எது கூட வச்சு சாப்பிடலாம்.
நம்ம ஊரில் பொரியல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே சப்ஜி. ஆனால் மசாலா ஃபுல்லாகவே வேறு வேறு வித்தியாசமான மசாலாக்கள் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, நான்கு எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு சப்ஜி.
எலுமிச்சை பழ சாறு ஒரு அரை பழம், பெரிய பழமாக எடுத்து ஒரு அரை பழம் போட்டால் போதும்.
பன்னீர்னு ஒன்று வாங்கினீங்களா, அது என்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க, இதுக்கப்புறம் சேர்க்கணும். இந்த மசாலா காய்கறி எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பன்னீரை வந்து நீங்கள் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டாலும் போடலாம். அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டாலும் போடலாம். இல்லை டேரெக்டாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு புழிஞ்சிட்டு போட்டாலும் போடலாம். துருவி சேர்த்தாலும் சேர்க்கலாம். நாங்கள் துருவி சேர்க்க போகிறோம்.
குழந்தைங்களுக்கு நல்லா பன்னீர் போட்டு இறக்குறோமா?
ஆமாம், நான் அவ்வளோதான். இதோட மல்லித்தலை கொஞ்சம் சேர்த்து அப்படியே இறக்க போகிறோம்ண்ணா.
அவ்வளோதாங்க. இதோட மல்லி நம்ம நறுக்கினா மல்லி அப்படியே சேர்த்து இறக்குறோம்.
சாம்பார், கோலாப்பூரி சப்ஜி, ரசம், சோறு, அந்த பக்கம் அப்பளம் ரெடியாக இருக்குது.
ரசம், பொரி வத்தல், அப்பளம் ரெடியாக இருக்கு.
எல்லாமே ரெடியாக இருக்குங்கண்ணா. கேசரியும் ரெடியாக இருக்குது. எங்களுக்கு சாம்பாரும் வேணாம், ரசமும் வேண்டாம், சப்ஜியில் சாப்பிட போகிறோம்.
ஜப்சி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்க்குறோம். இப்போ கோலாப்பூர் ஜப்சி சரிங்க, ரசிங்க பார்க்கலாம்.
சார் ஜிப்சி இன்னுவ கப்சின்ற சப்ஜி
கழுவி போடுங்க. வாங்க அண்ணா, நீங்களும் உள்ளே போடுங்கண்ணா.
இதில் வந்து நம்ம எதுக்காக சாம்பார் ரசம்லாம் வேண்டாம்னா இந்த மசாலாலேயே சாப்பிட்ணும்.
பரட்டி அடிக்கிறீங்க.
கரெக்ட் கேட்டிங்க. சரி,
சரி
நான் ஒரு ஆள் இருக்குண்ணே.
பா.
என்ன பண்ணுறது?
செம்மையாக இருக்கு பாண்டியா. அட்டகாசமாக இருக்குது.
மட்டன் கறியில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
Super super.
காரஞ்சாரம் அரைச்ச மசாலாலாம் தரமாக இருக்குது.
இது சாப்பாட்டுக்கே காம்பினேஷன் எல்லாம் நல்லா இருக்குன்னா நார்த் இந்தியாலாம் என்ன சாப்பிடுவோம் எல்லாருக்குமே தெரியும். நான் ரொட்டி, புல்கா, சப்பாத்தி, பரோட்டான்னு அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஒவ்வொரு டைம் சாப்பிடும்போதுண்ணா, இப்போ நம்ம ஊரில் எடுத்துட்டோன்னு வைங்களேன், கோஸ் பொரியல்னா கோஸ் மட்டும் சாப்பிடுவோம், உருளைக்கிழங்கு பட்டாணி அது மட்டும் இருக்கும். இது எல்லா காய்கறிகளும் போட்டு ப்ளஸ் அந்த பன்னீரோட போட்டு சாதத்தோடு சாப்பிடும்போது எல்லா காய்கறியோட ஃபீல் நல்லா இருக்குண்ணா.
கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் புதுவிதமான சமையல் 200க்கு மேற்பட்ட சமையல்ல இதுவும் ஒண்ணுண்ணா.
இதுவும் ஒன்று. இதை சாப்பிட்டு முடிச்ச உடனே குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சுட சுட சிறப்பாக கொடுக்குறோம் இன்னைக்கு.
ரெடியாக இருக்காங்க குழந்தைங்களாம்.
கண்டிப்பாக.
நேற்றுலேருந்து அண்ணன் வீட்டில் தான் இருந்தோம் ஹரியானாவில். அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். நம்மளோட சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டுருமாண்ணா?
கண்டிப்பாக.
கோலாப்பூரி சப்ஜி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்கா?
ரொம்ப அருமையாக இருக்குது.
ஓகேங்க. ஏதாவது நம்ம காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க நம்ம டீம் எப்படி ட்ராவல் பண்ணி எப்படிலாம் பண்ணுறாங்கன்ட்டு.
ரொம்ப டீம் ஒர்க்கு நல்லா இருக்குது. டீம் ஒர்க்கில் ஸ்பெஷல் நல்லா இருக்குது.
ம்,
டீம் ஒர்க் நல்லா பண்ணுறீங்க நீங்கள்.
thank you thank you
எல்லாத்தையும் நான் பார்த்தா எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கிங் தான்.
खाना बहुत अच्छा बना, जैसा हमारा इंडिया का कल्चर था, साउथ का कल्चर है, उसी हिसाब से बहुत अच्छा खाना बनाया और गरीबों के लिए बहुत अच्छा काम कर रहे हैं लोग। आप लोग भी 9 लोगों का सहायता करो।
ரோட்டோர மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம். அதனால நம்மளை ஹெல்ப் பண்ணி அவர் ரிக்வெஸ்ட் பண்ணுறாரு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம வியூவர்ஸும் நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். நம்ம இல்லாதப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்பு எங்களுக்கு பண்ணுங்க, katrathukaialavu டீமுக்கு பண்ணி கொடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அண்ணனை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி சாதாரணமாக உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து பெட்ரோலு டீசல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுக்கிற ரகத்தில் வந்து பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு அண்ணா. அண்ணன் சொந்த ஊர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நான் பொண்ணு கண்ண ஊருக்கு பக்கத்து ஊர் வடலூர்லேருந்து வந்திருக்கிறார் அண்ணா.
ஆமாண்ணா, அந்த ஊரில் இருக்கணும் நல்ல பெரிய ஆளாக தான் இருப்பாங்க.
அங்கேயும் பெரிய ஆள் தான்.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்களண்ணா?
நான் எங்கே இருக்கிறேன்? அண்ணன் வந்து நம்மளுக்கு அடைக்கலம் கொடுத்து அருமையான இடம்லாம் சமைக்கிறதுக்கு லொக்கேஷன்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்கிறாரு, காட்டியிருக்கிறாரு. சிறப்பான முறையில் அதுவும் கஷ்டப்படுற ஏழை மக்கள் இருக்கிற இடத்துல வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காரு. சமைச்சாச்சு, கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். திருமதி சுசரிதா கண்ணன் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஏழை குழந்தைங்களுக்கு தட்டப்புட்டலான சாப்பாடு விருந்து வைக்கிறோம் இன்னைக்கு.
அண்ணா குழந்தைங்களாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பிரச்சனை, நமக்கு மொழி தெரியல, அதனால வந்துட்டு இங்கே அதனால் வர வர கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடி சாதம், சாம்பார், சோலாபூரி, பஜ்ஜி,
சப்ஜிடா, பஜ்ஜி இல்லைடா, ரசம், கேசரி, பொரி வத்தல்.
ரசம், கேசரி, பொரி வத்தல். ஆமாம், இதுக்கு அந்த பெரிய டப்பு போடணும் இல்லை.
ரசமா
ரசம் மாண்டி.
சுசரிதா கண்ணன் அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அம்மாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா, அம்மா, கணவர் கண்ணன், மகள் ஸ்ரேயா.
இவங்க எல்லாரும் சேர்ந்து சென்னையில இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
வர வர கொடுத்துக்கிட்டே இருக்குண்ணா.
கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
நம்ம மொழி இந்த பாப்பாவுக்கு தான் புரிஞ்சிருக்கு போல.
ஏண்டா
தட்டு அது மட்டும்தான் எடுத்து வந்திருக்கு.
ஜி
खाली है तो कभी
குடுக்க குடுக்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள்லாம் வந்து சந்தோஷமா உணவு வாங்கிட்டு போகிறாங்கன்னா இவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தாண்டின உடனேயும் இருக்கிறதையே கஷ்டப்படுற ஒரு குப்பை மாதிரி இருக்குண்ணா அந்த இடத்துல இவங்கெல்லாம் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம சிறப்பான விருது கொடுத்துருக்கோம். இந்த விருது எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தோம்னா சுசரிதா கண்ணன் அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அம்மாவை நினைத்த உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா, அம்மா, கணவர் கண்ணன், மகள் ஸ்ரேயா.
இவங்க எல்லாரும் சேர்ந்து சென்னையில இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
அம்மா இன்னைக்கு அந்த குடும்பத்தோட இல்லைனாலும் இன்னைக்கு இத்தனை மனச குழந்தைங்களோட பசியை ஆற்றியிருக்காங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் என்றும் அந்த குடும்பத்துக்கு நிலைத்து இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறி கொண்டிருக்க ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலையும் நம்ம KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எல்லாம் பிஸியாக இருக்காங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணிடுங்க.